ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ இருக்கும் ஆவணி மாதம் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. குறிப்பா இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான யோக பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு. குறிப்பா இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆங்கில மாதமான 17/8/2025 தேதி முதல் 16/9/2025 தேதி வரை உள்ள காலகட்டம் ஆவணி மாதமாக அமைகிறது. இந்த ஆவணி மாதத்தினுடைய முற்பகுதியில கடகராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். அதே போல் சிம்ம ராசிக்கு புதனும் சூரியனும் பெயர்ச்சியாகிறாங்க. இந்த ஆவணி மாதத்தினுடைய மத்தியம பகுதியில கன்னி ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அதே போல துலாம் ராசிக்கு செவ்வாயும் பெயர்ச்சியாகிறாருங்க. அதே போல் சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் சிம்ம ராசியில் இணைந்து கேதுவோடு சஞ்சரிக்க போகிறாங்க. இதன் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷப ராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக இந்த ஆவணி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்குரிய சுக்கிரனும் குருவும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்து கர்மஸ்தானத்தை பார்வையிடுவது என்பது சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இரண்டு தனக்காரர்களும் அதாவது சுக்கிரனும் குருவும் இணைந்து தனஸ்தானத்தில் இருப்பது பொருளாதார பற்றாக்குறையை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கடன்களை அடைத்து விடும் வலிமையையும் தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு சூரியன் பெயர்ச்சியாகிறார். இதனால் அரசாங்க காரியங்கள், ஒப்பந்தங்கள் முதலிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபார ரீதியாக நீங்கள் எடுத்து வரும் முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த தருணங்களை நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால வாகனத்தில் அவ்வப்போது பிரச்சனைகள் வருங்க. அதனால் வாகனத்தை சரிவர பராமரித்துக் கொள்வது நல்லது. அதே போல் பிரயாணங்கள்ல இருந்து வந்த தடகங்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. கூடுமான வரைக்கும் ரிஷபராசினியர்கள் தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குருவோடு இணை சஞ்சரிக்கிறார். முரண்பாடான இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக ஏற்றமும் இறக்கமும் கலந்து சூழ்நிலை தாங்க உருவாக இருக்கு. ஒரு சமயம் இது மிஞ்சிய பொருளாதார நிலை இருக்குங்க, மற்றொரு சமயம் வறட்சி நிலை நிலவ இருக்கு. எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாது. திடீர் திடீரென மாற்றங்கள் இந்த மாதத்தில் வந்து தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்குங்க. அசுர குரு, தேவகுரு ஆகிய இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையும் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்துங்க. அவர் அங்குள்ள புதனோடு இணைவதால் புத சுக்கிர யோகமும் செயல்படுகிறது. எனவே பூமி வாங்கும் யோகமும் பூர்வீக சொத்துக்களால் லாபமும் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உடன்பிறப்புகளின் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகல இருக்குது. வழக்குகள் சாதகமாக அமையுங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். தொழில் நடத்துபவர்களுக்கு நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்தாத மூலதனம் ஏற்படலாங்க. எதிர்பாராத பல நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில சிம்ம ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் நான்காம் இடத்திற்கு வருவது என்பது யோகம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறாங்க. எனவே கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே கைகூட இருக்கு. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய கடமையில் இருக்கும் தொய்வு அகல இருக்குங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு வேலை இந்த மாதம் பிற்பகுதிக்குள் கிடைக்க இருக்குதுங்க.
அதன் மூலம் வரும் உதிரி வருமானத்தில் குடும்ப சுமை கொஞ்சம் குறையுங்க. வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகை விட முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்போது நல்ல தகவல் கிடைக்க இருக்குதுங்க. தாயினுடைய உடல் நலம் சீராக இருக்கு. பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி முக்கூட்டு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சி வந்து சேருங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வெளிநாட்டில் முயற்சியில் ஆதாயம் கிடைக்குங்க. அதாவது வெளிநாடு சென்று பணியாற்றுவது அல்லது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில்வது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பம் அகல இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். புகழ் பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று உங்களுடைய நீண்ட நாள ஆசை நிறைவேற இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவணி மாதத்துல புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் இப்போது கன்னி ராசியில் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் உச்சம் பெறுகிறார். தனாதிபதி உச்சம் பெறும் நேரம் ஒரு அற்புதமான நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் உங்களுக்கு வருமானம் உயர இருக்கு. வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. அதே போல பணம் பல வழிகள்லையும் வந்து பையை நிரப்புங்க. இந்த நேரத்தில் இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்படுவீங்க. தொழில் நடத்துபவர்கள் வாடகை கட்டிட நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கை கூட இருக்கு. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வழிபாடாக அமைகிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.